வணக்கம். இந்திய நேரப்படி மதியம் ஒன்று முப்பது மணி செய்திகள். முதலில் இன்றும் தலைப்பு செய்திகளை காணலாம். நாசிக்கில் எச் ஏ எல் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானத்தின் வெள்ளோட்ட பரப்பு. விமான பரப்பை பார்வையிட்டு விமான தயாரிப்பையும் தொடங்கி வைத்தார் அமைச்சர் ராஜ்நாத் சிங். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்க தகடுகளை களவாடிய உன்னிகிருஷ்ணன் போற்றி கைது. பதினான்கு நாள் காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து சிறையில் அடைப்பு. தட்கால் முன்பதிவுக்காக ஒரே நேரத்தில் பல கோடி பேர் பயன்படுத்த முயன்றதால் I R C T C இணையதளம் முடக்கம். தீபாவளிக்கு ஊருக்கு செல்ல பயணச்சீட்டு எடுக்க முயன்ற பொதுமக்கள் அதிர்ச்சி. வயலில் வேலை செய்த போது மின்னல் தாக்கி உயிரிழந்த நான்கு பெண்களின் குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி. உயிரிழந்தோரின் உடல்களுக்கு அமைச்சர் கணேசன் மாலை அணிவித்து அஞ்சலி. சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தல்பூரில் நக்சலைட்டுகள் இருநூற்று எட்டு பேர் காவல்துறையினரிடம் சரண். அரசமைப்பின் மீது நம்பிக்கை உள்ளதாகவும் சமூக நீரோட்டத்தில் இணைந்து கொள்வதாகவும் உறுதி. மின்னல் தாக்கி உயிரிழந்த பெண்களின் குடும்பத்தினர்களுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என Seeman கோரிக்கை. கள்ள சாராயம் குடித்து செத்தோரின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கியதை சுட்டிக்காட்டல். ஜெலன்ஸ்கியுடன் நேருக்கு நேர் பேச்சு நடத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒப்புதல். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் டொனால்டு ட்ரம்புடன் ஜெலன்ஸ்கி பேச்சு. இனி விரிவான செய்திகளை காணலாம். மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானத்தின் வெள்ளோட்டத்தினை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பார்வையிட்டதுடன் விமான தயாரிப்பையும் தொடங்கி வைத்தார். மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்தின் விமான தயாரிப்பு ஆலை உள்ளது. இங்கு தயாரிக்கப்பட்ட Tejas L C A M K one A கனரக விமானம் எஸ் டி டி ஃபார்ட்டி சுகோப் வகை விமானங்களின் வெள்ளோட்டம் இன்று நடைபெற்றது. இதையொட்டி அந்த விமானங்களுக்கு தண்ணீர் தெளித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் முன்னிலையில் விமானங்களின் பரப்பு வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டது. இந்திய விமானப்படைக்கான இலகு வகை விமானம் L C A M K one A கனரக விமானம் எஸ் டி டி ஃபார்ட்டி ஆகியவற்றின் தயாரிப்பையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி வைத்தார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்க தகடுகளை களவாடிய வழக்கில் முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்ட உன்னிகிருஷ்ணன் போற்றியை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்துள்ளனர். அவரை பதினான்கு நாட்கள் காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோவில் கருவறையில் தங்க தகடுகள் பதிப்பதற்காக தொழிலதிபர் Vijay மல்லையா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முப்பது கிலோ தங்கமும் ஆயிரத்து தொள்ளாயிரம் கிலோ செப்பு தகடுகளும் வழங்கியிருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கோவிலில் சீரமைப்பு பணியின் போது கருவறையிலும் துவார பாலகர்கள் சிலை மீதும் வேய்ந்திருந்த நான்கு கிலோ தங்க தகடுகள் களவாடப்பட்டுவிட்டன.
இதுகுறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளான காங்கிரசும் பாஜகவும் கோரி வந்தன. நிலையில் இதுகுறித்து விசாரிக்க ஏடிஜிபி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை கேரள உயர்நீதிமன்றம் அமைத்துள்ளது. இந்த குழுவினர் இந்த வழக்கில் முதன்மையாக குற்றம் சாட்டப்பட்ட கோவில் பூசாரி உன்னி கிருஷ்ணன் போற்றியை இரவு இரண்டரை மணிக்குள் கைது செய்தனர். அதன் பிறகு திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்கு கொண்டு சென்றனர். அதன் பின் பத்தனம்திட்டை மாவட்டம் ரன்னியில் உள்ள நீதிமன்றத்தில் உன்னி கிருஷ்ணனை நிறுத்தினர். பதினான்கு நாள் காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து அவரை சிறையில் அடைத்தனர். தட்கால் பயண சீட்டு முன்பதிவுகளுக்காக ஒரே நேரத்தில் பல கோடி பேர் பயன்படுத்த முயன்றதால் I R C T C இணையதளம் முடங்கியது. இந்திய ரயில்வேயால் இயக்கப்படுகின்ற ரயில்களில் பயணம் செய்வதற்கான பயண சீட்டை முன்பதிவு செய்ய நாடு முழுவதும் ரயில் நிலையங்கள், குறிப்பிட்ட அஞ்சலகங்களில் முன்பதிவு நிலையங்கள் உள்ளன. அந்த முன்பதிவு நிலையங்களுக்கு செல்லாமல் இணையத்தில் முன்பதிவு செய்யும் வசதியை இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கழகம் எனப்படும் I R C T C வழங்குகிறது. ரயில்களில் இடம் இருக்கின்றதா, கட்டணம் எவ்வளவு என்பது உள்ளிட்ட விவரங்களை நெருக்கடியில்லா காலங்களில் எவரானாலும் அணுகி பெற்றுக் கொள்ளலாம். நிலையங்களில் முன்பதிவு தொடங்கும் காலை எட்டு மணி, தற்கால முன்பதிவு தொடங்கும் பத்து மணி, பதினோரு மணி ஆகிய நேரங்களில் இந்த தளத்தில் ஏற்கனவே விவரங்களை கொடுத்து லாகின் செய்தவர்கள் கடவு சொல்லை உள்ளிட்டே உள்நுழைய முடியும். அதுபோல் இதில் பயண சீட்டு முன்பதிவு செய்ய வேண்டும் என்றாலும் கடவு சொல் உள்ளிட்டே உள்நுழைந்து முன்பதிவு செய்ய முடியும். வழக்கமாகவே தற்கால முன்பதிவு முறையில் சீட்டு எடுப்பவர்கள் இணையத்தில் முட்டி மோதுவதால் அந்த நேரத்தில் இந்த தளம் மெதுவாக செயல்படும். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்பவர்கள் தற்கால முன்பதிவு சீட்டு எடுப்பதற்காக இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு முன் ஒரே நேரத்தில் அணுகியதால் I R C T C இணையதளம் முற்றிலுமாக முடங்கியது. இதனால் தற்கால பயண சீட்டு எடுத்து பயணிக்கலாம் என்று எண்ணியிருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். அடுத்த ஒரு மணி நேரத்திற்குள் இந்த தளத்தில் பயண சீட்டை முன்பதிவு செய்யவோ ரத்து செய்யவோ முடியாது என்று தளத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனினும் முற்பகல் பதினோரு நாற்பது மணியளவில் I R C T C இணையதளம் மீண்டும் திறந்தது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கழுவூரில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்கி உயிரிழந்த நான்கு பெண்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கழுவூரில் நேற்று வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் மீது மின்னல் தாக்கியதில் நான்கு பெண்கள் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் உடனடியாக சென்னையிலிருந்து விரைந்து வந்து திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த கனிதா, சின்ன பொண்ணு, பாரிஜாதம், ராஜேஸ்வரி ஆகியோரின் உடல்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் அமைச்சர் தெரிவித்துக் கொண்டார். முதலமைச்சரின் நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையும் ஈம சடங்குகளுக்காக தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவியும் வழங்கப்படும் என்று அறிவித்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் சி பி ஆதித்யா செந்தில்குமார், காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் உடனிருந்தனர்.
சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தல்பூரில் நக்சல்பாரி இயக்கத்தை சார்ந்த பெண்கள் உட்பட இருநூற்று எட்டு பேர் காவல்துறையினர் முன்னிலையில் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு சரணடைந்தனர். மத்திய இந்தியாவில் மகாராஷ்டிரம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஆந்திர மாநில பகுதிகளில் நக்சல்பாரி இயக்கத்தினர், மாவோயிச இயக்கத்தினரின் செயல்பாடுகள் உள்ளன. அடுத்த ஆண்டு மார்ச் இறுதிக்குள் நக்சல் இயக்கத்தின் அச்சுறுத்தல் முற்றாக ஒழிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அதனால் நக்சல் பாரி மாவோயிச இயக்கத்தினரை சரணடைய செய்யவும் அவர்களின் மறுவாழ்வுக்கும் காவல்துறையினரும் அரசும் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தல்பூரில் பெண்கள் உட்பட நக்சல் பாரி இயக்கத்தினர் இருநூற்று எட்டு பேர் காவல் அதிரடிப்படையினரால் முன்னிலையில் சரணடைந்துள்ளனர். அவர்கள் நூற்று ஐம்பத்தி மூன்று ஆயுதங்களை ஒப்படைத்தனர். அவர்களின் மறுவாழ்வுக்கான நிதி உதவிகளை அரசு வழங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரணடையும் போது இந்திய அரசமைப்பின் மீது தங்களுக்கு நம்பிக்கை உள்ளதாகவும் இன்று முதல் சமூக நீரோட்டத்தில் தாங்கள் இணைந்து கொள்வதாகவும் நக்சல் பாரிகள் உறுதிமொழியேற்றனர். வேப்பூர் அருகே மின்னல் தாக்கி உயிரிழந்த நான்கு பெண்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐம்பது லட்சம் துயர் துடைப்பு நிதியாக வழங்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் எதிர்பாராத இயற்கை பாதிப்பில் உயிரிழந்த பெண்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கும் கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கும் தலா பத்து லட்சம் இழப்பீடு அறிவித்த திராவிட மாடல் திமுக அரசு மக்கள் பசி தீர்க்கும் உயர் வேளாண் பணியில் ஈடுபட்டிருந்த போது இயற்கை சீற்றத்தால் உயிரிழந்த பெண்களின் குடும்பத்துக்கு வெறும் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி அறிவித்துள்ளது நியாயமா என்று வினவியுள்ளார். இன்னுயிரை இழந்துள்ள பெண்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாயும் பார்வை இழந்தவருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயும் துயர் துடைப்பு நிதியாக வழங்க வேண்டும் என்று Seeman கோரிக்கை விடுத்துள்ளார். திருவெறும்பூரில் அதிமுகவின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் அதிமுகவின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு துவக்க விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்டம் சார்பில் அதன் மாவட்ட செயலாளர் குமார் தலைமை வகித்தார். திருவெறும்பூர் பெல் கணேச ரவுண்டானத்தில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் சிலைக்கும் புரட்சித் தலைவி அம்மாவின் உருவப்படத்திற்கும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கினர். பின்னர் அண்ணா தொழிற்சங்க அலுவலக வளாகத்தில் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திருவெறும்பூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ராவணன், வடக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்தி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கார்த்தி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் கால்நடை மருத்துவமனை, அங்கன்வாடி கட்டிடம், ரேஷன் கடை உள்ளிட்ட இடங்களில் ஆட்சியர் திடீர் ஆய்வு செய்தனர்.
புதுச்சேரி காரைக்கால் மாவட்டத்தில் குறைதீர் நாள் கூட்டத்தில் கால்நடை மருத்துவமனை சீரமைப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்து ஆட்சியர் ரவி பிரகாஷிடம் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் கோரிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் பல்வேறு இடங்களில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதில் புதுத்துறை கிராமத்தில் உள்ள கால்நடை கிளை மருத்துவமனை கட்டிடங்களின் பணிகளை மேற்கொள்வது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் மின்விளக்கு வசதி, நூலக வசதி, மாலை நேர வகுப்புகளை எடுப்பதற்கு ஆசிரியர், சாலை வசதி ஆகியவற்றை குறித்து ஆட்சியரிடம் நேரில் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து ஆட்சியர் பொதுமக்களிடம் கோரிக்கைகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து புதுக்குளத்தில் புனரமைக்கப்பட்ட நகராட்சி கட்டிடத்தினை அங்கன்வாடி மையமாக மாற்றப்படும் இடத்தையும் ஒழுங்குமுறை விற்பனை கட்டிடத்தில் சேதமடைந்த நிலையில் இயங்கும் ரேஷன் கடை கட்டிடத்தையும் ஆட்சியர் ஆய்வு செய்தார். பின்னர் மாற்று கட்டிடத்தில் ரேஷன் கடையை மாற்ற ஆட்சியர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரியில் நடைபெற்ற நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியின் பதினேழாவது சலங்கை பூஜை விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டார். புதுச்சேரி கம்பன் கலையரங்கில் நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியின் சார்பாக நடைபெற்ற பதினேழாவது சலங்கை பூஜை விழாவில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, கலைமாமணி ராஜமாணிக்கம், எழுத்தாளர் கலாவிசு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து விழாவினை துவங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் பேசும்போது நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி பாரம்பரிய முறையில் பரதத்தை கற்பித்து வருவதாகவும் சகோதரிகள் குரு உமா மற்றும் குரு மாதவி ஆகியோர் தெய்வீக கலையான பரதம் மற்றும் கர்நாடக இசைகளை பரப்பும் பயணத்தை சிறப்பாக நடத்தி வருவதாகவும் தெரிவித்தனர். பல்வேறு நாடுகளுக்கு சென்று நிகழ்ச்சிகளை நடத்தி வருவது பாராட்டுக்குரியது என்றும் ஆண் பெண் என இருபாலர்களும் பரதம் கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும் என்றும் சிறப்பு விருந்தினர்கள் குறிப்பிட்டனர். இந்நிகழ்வில் நடனமாடிய மாணவிகளுக்கு முதலமைச்சர் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் தனியார் விடுதியில் பாஜகவின் கல்வி பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியில் தனியார் விடுதியில் பாஜகவின் கல்வி பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கட்சியின் பொதுச் செயலர் தினேஷ் தலைமை வகித்தார். மாநில செயலர் பழனிக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில அமைப்பாளர் மருத்துவர் நந்தகுமார், கல்வி பிரிவு மாவட்ட தலைவர்கள் மஞ்சுநாத், அவினாஷ், பிரவீன்குமார், தாமோதரன், குமார் ஆகியோரை அறிமுகம் செய்து வைத்து பேசினார். அவர் பேசுகையில் பாஜக தலைமையிலான மத்திய அரசு மக்களுக்கு செயல்படுத்தும் நலத்திட்டங்கள், குறிப்பாக கல்வித்துறையை மேம்படுத்த ஒதுக்கியுள்ள நிதி விவரம், செயல் திட்டங்கள் குறித்து விளக்கினார். அத்திட்டங்கள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றார். மேலும் கூட்டத்தில் பாஜக நகர தலைவர் ஜெகன், ஒன்றிய தலைவர் பிரவீன் மற்றும் மாநில செயலர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூரில் ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் ரயில்வே காவல்துறையினர் சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தஞ்சாவூர் ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை மற்றும் ரயில்வே காவல்துறையினர் சார்பில் தீபாவளியை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பயணிகள் மத்தியில் ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் சரவணகுமார் ஒலிபெருக்கி மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அப்போது பேசிய அவர், ரயில்களில் பட்டாசு உள்ளிட்ட வெடிமருந்து எரிபொருள்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும், விதிமுறைகளை மீறி பட்டாசு கொண்டு சென்றால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் கூறினார். ஆன்லைன் மூலம் வீடுகளில் இருந்தே பட்டாசுகளை வாங்குவதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பயணிகளுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் காவல்துறையினர் மூலமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ரயில்வே பாதுகாப்பு படை துணை ஆய்வாளர் சப் இன்ஸ்பெக்டர் விஜயகுமார், ரயில்வே துணை ஆய்வாளர் பாஸ்கரன் மற்றும் காவல்துறையினர் பலர் கலந்து கொண்டனர். அரியலூரில் வடகிழக்கு பருவமழை தொடர்பான முன்னேற்பாட்டு பணிகள் மற்றும் முதல்நிலை மீட்பாளர்களுக்கான பயிற்சி நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் தாப்பலூரில் வடகிழக்கு பருவமழை தொடர்பான முன்னேற்பாட்டு பணிகள் மற்றும் முதல்நிலை மீட்பாளர்களுக்கான பயிற்சி நடைபெற்றது. இதில் உடையார்பாளையம் கோட்டாட்சியர் ஷிஜா தலைமை வகித்தார். இதில் இயற்கை இடர்பாடுகள் நடைபெற்ற இடங்களில் தேவையான மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கு முதல்நிலை மீட்பாளர்களுக்கு மீட்பு பயிற்சிகள் தீயணைப்புத் துறையினரால் வழங்கப்பட்டது. இப்பயிற்சி பெறுபவர்கள் பொதுமக்களுக்கு இது குறித்த பயிற்சியினை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசால் டி என் அலர்ட் என்ற செயலி உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் இதன் மூலமாக தினசரி காலநிலை மாற்றம், மழை அளவு உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் என்றும் கூறினர். அதனைத் தொடர்ந்து பேரிடர் ஏதும் நிகழ்ந்தால் மீட்பு பணிகள் மேற்கொண்டு உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் ஏற்படாத வகையில் செயல்புரிந்திட வேண்டும் என காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர். இதில் ஜெயங்கொண்டம் வட்டாட்சியர் சம்பத், தீயணைப்புத்துறை ஆய்வாளர் ராஜா, சாலை ஆய்வாளர் கவிதா, பொதுப்பணித்துறை காந்தி மற்றும் காவல்துறையினர் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் தீபாவளி பண்டிகையொட்டி சூர்யா நற்பணி இயக்கத்தினர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கினர். கோவையில் ரயில் நிலையம் எதிரில் தெற்கு மாவட்ட சூர்யா நற்பணி இயக்கம் சார்பில் தீபாவளி பண்டிகையொட்டி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தெற்கு மாவட்ட தலைமை சூர்யா நற்பணி இயக்கத்தின் தலைவர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார். இதையடுத்து சிறப்பு அழைப்பாளராக சாந்தி திரையரங்கின் மேலாளர் சாத்தையன் கலந்து கொண்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் Vijay, பகவதி, கிரி, சேனாதிபதி சுதாகர், நகர் தலைவர் சஞ்சய், ஒன்றிய தலைவர் அமர்நாத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் சதீஷ்குமார். கோவை தெற்கு மாவட்ட சூரியன் நற்பணி இயக்கத்தோட மாவட்ட தலைவர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை முன்னிட்டு கண் பார்வையற்றோர் மாற்றுத்திறனாளி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு புத்தாடை வழங்கியிருக்கோம். அதில் லேடி லேடிஸுக்கு தனியாக சேலை, ஜென்ஸுக்கு தனியாக வேட்டி சட்டை வழங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிகழ்வு பண்ணது. நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு எப்படி நம்ம புத்தாடை கொடுத்து சந்தோஷப்படுவோமோ அதே மாதிரி தான் ந நடந்திருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிகழ்ச்சியில் வந்து மாவட்ட நிர்வாகிகள் அண்ணன் கிரி மற்றும் பிரகாஷ், மாவட்ட மாணவரணி தலைவர் பூபதி மற்றும் வடவள்ளி யோகேஷ் மற்றும் கோவை புதூர் திலீப், தெலுங்குபாளையம் பிரவீன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வேளச்சேரியில் ஏஐ டெக்னாலஜியுடன் கூடிய புதிய ஹைபேர் வாஷிங் மிஷினை சத்யா நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. சென்னை வேளச்சேரியில் உள்ள சத்யா நிறுவனத்தில் ஏஐ டெக்னாலஜியுடன் கூடிய புதிய ஹையர் வாஷிங் மிஷினை அறிமுகம் செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சினிமா நடிகை மிருணாளினி, சத்யா நிறுவனத்தின் இயக்குநர் ஜாக்சன் ஆகியோர் கலந்து கொண்டு விற்பனையை தொடங்கி வைத்தனர். அதன் பின்னர் சிறப்பம்சங்களாக இந்தியாவின் ஒரே ஏஐ கலர் பேனல் மற்றும் பன்னிரண்டு கிலோ திறன் கொண்டதாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து முதல் விலையாக ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாயும் மோட்டாருக்கு இருபது ஆண்டுகள் வாரண்டியும் அளிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியையும் பாஜக நிர்வாகிகளையும் அவதூறாக பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்தனர். மதுரை மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த கனி என்பவர் கட்சி கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடியையும் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai யையும் உள்ளிட்ட நிர்வாகிகளையும் அவதூறாக பேசியுள்ளார். இந்நிலையில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் தலைமையிலான பாஜகவினர் அவர் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என புகார் அளித்தனர். இதையடுத்து புகார் மீது உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லையென்றால் பாஜக கட்சி சார்பில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தனர். தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிப்படி தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிப்படி தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு அமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜெகநாதன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழக மாவட்ட தலைவர் ஜெயக்குமார், முன்னாள் மாவட்ட செயலாளர் திருஞான சம்பந்தம், வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட தலைவர் ரமேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்ட செயலாளர் ஆஷுபுதீன், மாவட்ட செயலாளர் ரவி, மாநில முன்னாள் சட்ட செயலாளர் காந்தி, மாவட்ட பொருளாளர் மலர்விழி ஆகியோர் கோரிக்கைகளை விளக்கி பேசினர்.
இதனைத் தொடர்ந்து பணியில் சேர்ந்த அனைவருக்கும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அமல்படுத்த வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்து பத்துக்குள் முன்னர் பணியேற்ற ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலில் இருந்து ஆசிரியர்களை பாதுகாத்திட தமிழ்நாடு அரசு சீராய்வு மனு உள்ளிட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தினர். நெல்லையில் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் காவல் கிணறு விலக்கில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் ராதாபுரம் கால்வாய் கடைமடை விவசாயிகள் நலச்சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிற்றாறு பட்டணம் கால்வாய் பாசனத்திற்கு உட்பட்ட ஐம்பத்தி இரண்டு குளங்கள் நீர் நிரம்புவதற்கான நூற்று ஐம்பது கனஅடி தண்ணீர் திறந்து விடுவதை உறுதிப்படுத்திவிட வேண்டும் என்றும், தோவாளை கால்வாயில் சேதமடைந்த கரைகளை முழுமையாக சீரமைத்து தூர்வாரியும் முழுமையான கொள்ளளவு தண்ணீரை நிலப்பாறை தலைமதகு கிளைம்படைக்கு கொண்டு வந்து ராதாபுரம் கால்வாயில் முழுமையான தண்ணீர் விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் ராதாபுரம் தாலுகா செயலாளர் ரஜினி, ராதாபுரம் கால்வாய் கடைமடை விவசாயிகள் நலச்சங்கம் செயலாளர் டோனி ஆகியோர் தலைமை வகித்தனர். மேலும் இதில் காங்கிரஸ் கட்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தனுஷ் கோடி ஆதித்தன், ராதாபுரம் வட்டார விவசாயிகள் நலச்சங்க தலைவர் சுந்தரம், பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சங்கங்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பகுதியை எட்டியுள்ளது. அதாவது முழுவதும் அடையவில்லை. இதற்கான தீர்வுகள் இன்னும் ஒரு பதினைந்து நாளில் எட்டும் என்று இங்கே வந்த அதிகாரிகள் வாக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாக்குறுதி பதினைந்தாவது நாள் கழித்து நடைபெறவில்லை என்றால் மீண்டும் இதே போன்று ஒரு எல்லா விவசாய சங்கங்களும் மற்றும் கட்சிகளும் சேர்ந்து இங்கு ஒரு மறியல் போராட்டத்தை கண்டிப்பாக எடுப்போம். இது எனதுடைய, அதாவது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருந்து வந்திருக்கிறோம், அக்கா வந்து நாம் தமிழர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, அதே மாதிரி காங்கிரஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க, எல்லா கட்சியில இருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஒரு மறியல் போராட்டத்துக்கு இங்க கண்டிப்பா நாங்க பண்ண போறோம். நல்லது, ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளால இதை முடிவு தெரியும் அப்படிங்கறத அதிகாரிகள்ட்ட நாங்க வேண்ட வேண்டிக்கிறோம். ஆமா.
தருமபுரியில் இருசக்கர வாகனங்களை திருடிய மர்ம நபர்களை காவல்துறையினர் கைது செய்து அவனிடமிருந்த வாகனங்களை பறிமுதல் செய்தனர். தருமபுரியில் இருசக்கர வாகனங்கள் காணாமல் போனதாக தருமபுரி நகர காவல் நிலையத்திற்கு பல்வேறு புகார்கள் வந்திருந்தது. இந்த புகாரின் அடிப்படையில் தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் தனிப்படை அமைத்து காவல் உதவி ஆய்வாளர் வெங்கடேஷ் தலைமையிலான காவலர்கள் நகர்ப்பகுதியில் இருக்கின்ற கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். இதன் மூலம் இருசக்கர வாகனத்தை திருடி செல்லும் நபர் ஏற்கனவே பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனங்களை திருடி சென்ற குற்றவாளி அக்பர் என்பது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அக்பரை பிடித்து அவனிடமிருந்து பதினான்கு இருசக்கர வாகனங்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர்.
கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் பிரசவ வார்டில் மின்தூக்கி வேலை செய்யாததால் நோயாளிகள் அவதிக்குள்ளாகினர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் மின்தூக்கி பழுது ஏற்பட்டதால் மருத்துவமனை ஊழியர் ஒரு மணி நேரம் மாட்டிக்கொண்டு பின்னர் மீட்கப்பட்டார். இதனால் மருத்துவமனைக்கு வருகின்ற கர்ப்பிணிகள் மற்றும் பொதுமக்கள் மேல்தளத்திற்கு படிக்கட்டில் நடந்து செல்ல மிகவும் சிரமம் அடைந்துள்ளனர். இதில் மருத்துவமனை நிர்வாகத்தினர் பிரசவ வார்டில் உள்ள மின்தூக்கிகளை சீரமைக்க வேண்டும் என்றும் மின்தூக்கியை இயக்குவதற்கு ஆபரேட்டர்களை நியமித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. நாகர்கோவிலில் தீபாவளியையொட்டி பிரபல துணிக்கடையில் புத்தாடை எடுக்க வந்தபோது எதிர்பாராத விதமாக மின்தூக்கியில் சிக்கிக்கொண்ட ஏழு பேரை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வேப்பமூடு ஜங்ஷனில் உள்ள பிரபல துணிக்கடையில் தீபாவளியையொட்டி புத்தாடை எடுக்க வந்த தாளக்குடியை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர் எதிர்பாராத விதமாக மின்தூக்கியில் மாட்டிக்கொண்டனர். இந்நிலையில் மின்தூக்கியில் இருந்த ஆபரேட்டர்கள் மின்தூக்கியை இயக்க முயற்சித்த போது நகரவில்லை. இதனால் மின்தூக்கியிலிருந்து அலைபேசி மூலமாக வெளியில் உள்ள உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து நாகர்கோவில் தீயணைப்புத்துறையின் ஆய்வாளர் அருள் பிரகாஷ் தலைமையில் ஏராளமான காவல்துறையினர் மின்தூக்கியின் கதவை உடைத்து மூன்று குழந்தைகள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட ஏழு பேரை பத்திரமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் செய்தியாளர்களிடம் பேசிய போது கடை ஊழியர்களுக்கு தகவல் தெரிவித்து பல மணி நேரம் ஆகியும் மீட்க எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்தனர். இந்த சம்பவத்தால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் ஊருக்குள் புகுந்து அட்டகாசத்தில் ஈடுபட்ட ரோலக்ஸ் என்ற காட்டு யானையை நான்கு கும்கி யானைகளின் உதவியுடன் வனத்துறையினர் மீட்டனர். கோவை தொண்டாமுத்தூர் அருகே வளையபாளையம், இச்சிக்குழி ஆகிய பகுதிகளில் ரோலக்ஸ் என்ற காட்டு யானை ஊருக்குள் புகுந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்தியதுடன் மனிதர்களையும் தாக்கி வந்துள்ளது. இந்நிலையில் வனத்துறையினர் சிறப்பு குழுவுடன் இணைந்து நான்கு கும்கி யானைகளான கபில்தேவ், சின்னத்தம்பி, வசீம், பொம்மன் ஆகியவற்றின் உதவியுடன் ரோலக்ஸ் யானையை மயக்க ஊசி செலுத்தி வெற்றிகரமாக பிடித்தனர். இதையடுத்து பிடிக்கப்பட்ட காட்டு யானைகளை கோவை டாப்ஸ்லி யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்லப்பட்டதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். தென்காசியில் கனமழை காரணமாக குற்றாலம் மெயினருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகின்ற நிலையில் ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை பெய்து வருவதால் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள குற்றாலம் மெயினருவியில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் குற்றாலம் மெயினருவியில் தற்போது குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் மற்ற அருவிகளை வனத்துறையினர் ஆய்வு செய்த பிறகு குளிக்க தடை விதிப்பது தொடர்பாக உத்தரவு வழங்கப்படும் என தெரிவித்தனர். ஆத்தூரில் அதிகாலை முதலே லேசான பனிப்பொழிவால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் சில நாட்களாக இரவு நேரங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் அதிகாலை முதலே அம்மன்பாளையம், காட்டுக்கோட்டை, கொத்தாமன்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் மட்டும் லேசான பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனத்தில் முகப்பு விளக்கு எரியவிட்டபடி வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. இந்த பனிப்பொழிவால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
இனி வருவது தங்கம் வெள்ளி விலை மற்றும் பங்கு சந்தை நிலவரம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரு சவரன் தொன்னூற்றி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு முன்னூறு ரூபாய் அதிகரித்து பனிரெண்டாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் அதிகரித்து தொன்னூற்றி ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தூய தங்கம் ஒரு சவரன் ஒரு லட்சத்து ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிராம் வெள்ளி இருநூற்று மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ வெள்ளி இரண்டு லட்சத்து மூவாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மும்பை பங்கு சந்தை இன்று உயர்வுடன் காணப்படுகிறது. மும்பை பங்கு சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் நானூறு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி எட்டு புள்ளிகளில் வணிகமாகிறது. தேசிய பங்கு சந்தை குறியீட்டு எண் நிப்டி நூற்று ஆறு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று இரண்டு புள்ளிகளில் வணிகமாகிறது. மீண்டும் ஜெம் தலைப்பு செய்திகள். நாசிக்கில் எச் ஏ எல் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானத்தின் வெள்ளோட்ட பரப்பு. விமான பரப்பை பார்வையிட்டு விமான தயாரிப்பையும் தொடங்கி வைத்தார் அமைச்சர் ராஜ்நாத் சிங். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தங்க தகடுகளை களவாடிய உன்னிகிருஷ்ணன் போற்றி கைது. பதினான்கு நாள் காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து சிறையில் அடைப்பு. தட்கால் முன்பதிவுக்காக ஒரே நேரத்தில் பல கோடி பேர் பயன்படுத்த முயன்றதால் I R C T C இணையதளம் முடக்கம். தீபாவளிக்கு ஊருக்கு செல்ல பயணச்சீட்டு எடுக்க முயன்ற பொதுமக்கள் அதிர்ச்சி. வயலில் வேலை செய்த போது மின்னல் தாக்கி உயிரிழந்த நான்கு பெண்களின் குடும்பங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி. உயிரிழந்தோரின் உடல்களுக்கு அமைச்சர் கணேசன் மாலை அணிவித்து அஞ்சலி. சத்தீஸ்கர் மாநிலம் ஜக்தல்பூரில் நக்சலைட்டுகள் இருநூற்று எட்டு பேர் காவல்துறையினரிடம் சரண். அரசமைப்பின் மீது நம்பிக்கை உள்ளதாகவும் சமூக நீரோட்டத்தில் இணைந்து கொள்வதாகவும் உறுதி. மின்னல் தாக்கி உயிரிழந்த பெண்களின் குடும்பத்தினர்களுக்கு தலா ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என Seeman கோரிக்கை. கள்ள சாராயம் குடித்து செத்தோரின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கியதை சுட்டிக்காட்டல். ஜெலன்ஸ்கியுடன் நேருக்கு நேர் பேச்சு நடத்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒப்புதல். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் டொனால்டு ட்ரம்புடன் ஜெலன்ஸ்கி பேச்சு. இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஜெம் செய்திகள் மாலை ஆறு மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண ஜெம் லைவ் டாட் டிவி என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.